தாம்பரம் பகுதிகளில் விடுமுறை தினத்தன்று பிளாக்கில் விற்கப்பட்ட மதுவை வாங்கி குடித்தும் போதை ஏறவில்லை, புலம்பி தீர்க்கும் குடிமகன்கள். தமிழகத்தில் அரசு சார்பில் டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. காந்தி ஜெயந்தி, மகாவீர் ஜெயந்தி உள்ளிட்ட முக்கிய நாட்களில் டாஸ்மாக் கடைக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது. அன்றைய தினங்களில் கடைகள் பூட்டப்பட்டிருப்பதால் சில இடங்களில் பிளாக்கில் மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளது. இந்நிலையில் தாம்பரம் மாநகர காவல் ஆணையத்தின் உட்பட்ட பகுதிகளான பள்ளிக்கரணை, கோவிலம்பாக்கம், மேடவாக்கம், பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி, சோழிங்கநல்லூர், கானத்தூர், கேளம்பாக்கம் மற்றும் பல்வேறு இடங்களில் அனைத்து மதுபார் மற்றும் சில்லறை பார்கள், ஒயின் ஷாப் விடுமுறை தினத்தை முன்னிட்டு 170 ரூபாய் மதிப்புடைய பாட்டிலுக்கு 270 ரூபாய் வாங்கப்படுகிறது. 100 ரூபாய் கூடுதல் விலைக்கு விற்கப்படுவதாக மதுப்பிரியர்களுக்கு குற்றச்சாட்டு உள்ளது. அரசு விடுமுறை அளித்தும் தாம்பரம் மாநகர ஆணையர் உட்பட்ட பகுதியில் மது விற்பனை ஜோராக நடைபெற்று வருகிறது. இதை காவல்துறையினர் கண்டும் காணாத போன்று இருக்கிறார்கள். காவல் நிலையத்திற்கு புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது குடிமகன்களுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனியாவது அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பார்களா என்பதுதான் குடிமகன்களின் கேள்வியாக உள்ளது என நாம் நேற்று கேள்வி எழுப்பியிருந்தோம். இந்த நிலையில் குடிமகன்கள் குடித்த மதுவில் போதை ஏறவில்லை என்று இன்றைய தினம் தெரிய வந்துள்ளது. 100 ரூபாய் அதிகம் கொடுத்து மதுவை வாங்கி குடித்தும் போதை ஏறவில்லையே என்று குடிமகன்கள் புலம்புகின்றனர். ஏன் தான் வாங்கி குடித்தோமோ என்ற ஆத்திரத்தில் இருக்கின்றனர். இது ஒருபுறம் வேதனையாக இருந்தாலும் புகார் செய்யும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது அதைவிட வேதனையாக இருக்கிறது. எனவே அதிகாரிகள் இந்த பிளாக்கில் மது விற்பனை செய்வதை தடுக்க வேண்டும் என்பதை புதிய கோரிக்கையாக உள்ளது. மேலும் பல செய்திகளையும் நிகழ்வுகளையும் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Mnews தமிழில்.